ஓம் குருவே போற்றி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயிர்மை இணையத்தை மகத்தான தத்துவமாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற உலகெங்கும் பரவி வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழை அறிந்து போற்றி வாழ்ந்து வருகின்ற நமது சகோதர சகோதரிகளுக்கும் அடியன் சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:24 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலம் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையிலே நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் கவனமாக தொடர்ந்து நமது ராசி பலன் வழங்கும் நமது Jothidaboomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கவனித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் புதியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த நேரம் கெட்ட நேரமோ அந்த நேரங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நாங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியின் மூலியமாக 12 ராசிக்கும் நல்ல ஒரு திருமண யோகங்கள் இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, அதே போல கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக என்ற வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பற்றியெல்லாம் நாம் தெரிய போகின்றோம். குரு என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. நவ கிரகங்களிலே மிகுந்த பரிசுத்தமான ஒரு மஞ்சள் நிறத்தை உடைய உங்கள் மீது ஒரு அபரிமிதமான பக்தி ஒளியை ஒரு தெளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரகம் குரு பகவான். எந்த வழியிலும் நீங்கள் தவறான வழியில் சென்று வந்தாலும் அந்த குருவை போற்றி வணங்கி வருகின்ற பொழுது நேர்மையாளராக, சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவராக, உயர்ந்த நிலையிலே உன்னதமான நிலையில் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடியவராக அந்த குரு உங்களை மாற்றி விடுவார். அதே போல குருவினுடைய அருள் பெற்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக மக்களின் பேரன்போடு இருப்பார்கள். மக்கள் மீதும் அதிக பேரன்பை வைத்திருப்பார்கள். சுயநலத்தை அவர்கள் கொஞ்சம் கூட வைத்திருக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் இருக்கின்ற பொருள்களை பிறருக்கு கொடுத்து அவர்களுக்கு பசியாய் ஆற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயரோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிரகம் குரு. அந்த குருவிற்கு நாம் குரு பெயர்ச்சி நாளன்று சிவாலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக அங்கு நடக்கின்ற அந்த குருவிற்கு செய்கின்ற பணிவிடைகள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும். அங்கே அவருக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்படும். மந்திரங்கள் ஓதி அவரை போற்றுவார்கள். குருமார்கள் அங்கே நிறைய பேர் நின்று உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே நின்று அதை கண்டுகளித்து அந்த குருமார்களுக்கும் நீங்கள் மரியாதை செய்து அந்த குரு பெயர்ச்சி நிகழ்வினை மனதில் கொண்டு இந்த ஓராண்டுகளை நீங்கள் கடத்தினால் நிச்சயமாக பல விஷயங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். கெட்ட நேரங்களிலே ஏதேனும் ஆபத்து வருமே ஆனால் அந்த குருவை நீங்கள் மனதில் நினைத்து போற்றி வணங்கினாலே போதும், அது உங்களை விட்டு அகன்று சென்றுவிடும். நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நாளிலே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று குருவினுடைய அந்த குரு பெயர்ச்சி நேரத்திலே நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வினை நீங்கள் கண்டு கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசான்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கண்டிப்பாக அந்த ஆசான்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு ஒளியை ஏற்றித்தர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஆசான்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது நேரடியாக அந்த குருவிற்கே செய்கின்ற ஒரு காணிக்கையாக அது மாறும். அதனால் நீங்கள் தவறாமல் உங்களது குருமார்களை நீங்கள் எந்த கல்வியை கற்றிருந்தாலும் தொழிலை கற்றிருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு குருமார் கண்டிப்பாக இருப்பார். அவரை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல எனக்கு இந்த சோதிட கலையை கற்றுத்தந்த ஆசியாவினுடைய மிக பிரபலமான சோதிடர் ஸ்ரீமத் ஜெயவீர தேவா என்ற அந்த குருவிற்கு நான் கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்கின்றேன். அவருக்கு எத்தனையோ சீடர்கள் நாடு முழுவதும் இருந்தாலும் அவருக்கு நேரடி சீடராக அவர் இல்லத்திலேயே இருந்து அவரது உடைமைகளை, அவரது பஞ்சாங்கங்களை இன்று வரை பயன்படுத்தி வருகின்ற ஒரே நபராக நான் இருந்து வருகின்றேன். அதனால் அவருக்கு நான் வணக்கங்களையும் போற்றியும் செலுத்தி இப்பொழுது நாம் நவகிரகங்களினுடைய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலும் அதே போல குரு எந்தெந்த ராசிக்கு அருள்பாலித்து பார்வைகளை செலுத்துகின்றார் என்ற வகையிலும் இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வகையிலே நன்மைகளை என்பதை காணலாம்.
துலாம் ராசியை சேர்ந்த உறவுகளுக்கு இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக எப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியம் நடக்கப் போகின்றது என்பதை நீங்கள் காணப்போகின்றீர்கள். துலாம் ராசி ஒரு மிகுந்த அதிர்ஷ்டத்தை இப்பொழுது பெற்றிருக்கிறது. இந்த நவ கிரகங்களுடைய சுழற்சிகள் மட்டுமல்ல, 12 ராசிகளினுடைய நிலை மட்டுமல்ல, இந்த குரு மட்டும் உங்களுக்கு அனுகிரக பார்வை தந்துவிட்டால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் வெற்றிப்படியை அடைவது என்பது திண்ணமாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்வு இப்பொழுது உங்களுக்கு நடக்கப் போகின்றது. எந்த ராசியின் மூலியமாகவும் உங்களுக்கு பிரச்சனை இயலாது, எந்த கிரகத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு பிரச்சனை இயலாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான ஒரு அருமையான நேரம் வந்துவிட்டது. இந்த துலாம் ராசிக்காரர்கள் இதுவரை நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு கிடைக்கின்ற வகையிலே எல்லாம் நன்மையாக மாறப்போகின்றது. பலருக்கு செய்த தொழிலிலே பல நஷ்டங்கள், எந்த ஒரு பெரிய மனிதனுடைய உதவியும் நம்மளுக்கு கிடைக்கவில்லை. முதலீடுகள் போட்டாலும் அந்த பணமும் நமக்கு முழுமையாக வந்து சேரவில்லை. லாபம் வந்தாலும் அந்த லாபமும் நமக்கு ஒரு தடையோடு தடையோடு கிடைக்கிறது, முழுமையாக கிடைக்கவில்லை. குறைந்தது குறைந்ததாக வந்து அது எதற்கு பிரயோஜனம் இல்லாத வகையிலே நம்ம கைக்கு வந்து சேர்கிறது. அதனால் நீங்கள் மனவேதனை, மனசோர்வு, உடல் சோர்வு, குடும்பத்திலே ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை, பிள்ளைகளுக்கு கூட ஒரு நல்ல காரியங்கள் செய்ய முடியவில்லையே, பிள்ளைகளுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியவில்லையே போன்ற ஏக்கங்கள், வேலை செய்கின்ற இடத்திலே நமக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கவில்லையே என்ற ஒரு அவமதிப்பு, இப்படி பல வகையிலே உங்களுக்கு பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள். அதே வேளையிலே திருமணமான ஆண்களும் பெண்களும் ஒரு சுமூகமாக சந்தோஷமாக பேசியே பல நாட்களாக இருக்கும். காரணம், உங்கள் ராசிக்கு 8ஆம் வீடும் ஒரு களத்திரஸ்தானம்தான். 8ஆம் வீட்டிலே வந்து குரு அமர்ந்து விட்டால் ஒரு சுபகிரகம் சுப வீடுகளிலே அமர வேண்டும். ஒரு பாவ வீடுகளிலே அமர்கின்ற பொழுது அதுவும் நமக்கு முக்கியமான வீடாக இருந்தால் கண்டிப்பாக பல தடைகள் ஏற்பட்டுவிடும். அப்படி பார்க்கையிலே உங்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து விரயஸ்தானத்தை பார்த்ததால் பல வகையிலே நீங்கள் எந்த ஒரு தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, இந்த துலாம் ராசிக்காரர்கள் பட்ட வேதனைகளுக்கு அளவில்லாத ஒரு எண்ணங்கள் உண்டு. ஆனால் அவை அனைத்துமே இப்பொழுது தீர்ந்துவிட்டது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் மேலே ஏறக்கூடிய படிகளிலே முதல் காலை வைக்கப் போகின்றீர்கள். அதனால் நினைத்தது அனைத்தும் நடக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
என்ன நினைத்தாலும் நடக்கும். நல்லவைகளை மட்டும் நினையுங்கள். குறுக்கு வழியிலே சென்று ஏதாவது நாம் சம்பாதித்துக் கொள்ளலாம், குறுக்கு வழியிலே நாம் முன்னேறிவிடலாம் என்ற ஒரு தவறான கண்ணோட்டத்தை மட்டும் நீங்கள் வைக்கக்கூடாது. காரணம், உங்கள் ராசியின் மீது படும் ஒளி என்பது ஒரு மிக சக்தி வாய்ந்த குருபகவானுடைய மஞ்சள் ஒளி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை தூய்மைப்படுத்துவதற்காகவும் உங்களை நல்வழிப்படுத்துவதற்காகவும் நேர்மையான வழியில் சம்பாதிப்பதற்காகவும் தான் அங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதுவும் 9ஆம் வீடு என்பது உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய வீடு, தந்தையாருடைய வீடு, மகாலட்சுமியுடைய வீடு. இந்த லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைப்பதற்காகவே வந்து 9ஆம் வீட்டிலே அந்த குரு பகவான் வந்து அமர்ந்து விட்டார். பொதுவாக குரு அந்த விஷ்ணு குலத்தைக்கு மிகுந்த நன்மையை செய்யக்கூடியவராக விளங்கக்கூடியவர். அவர் எந்த இடத்திலே வந்து அமர்கின்றாரோ, ஒரு உதாரணத்திற்கு சிம்ம வீட்டிலே வந்து அமர்ந்து விட்டார், சிவகுலத்தை சார்ந்தவர்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்புகளை தருவார். அதே நேரத்திலே மிதுனம் என்ற ராசியிலே வந்து அமர்கின்ற பொழுதோ, கன்னி என்ற ராசியிலே வந்து அமர்கின்ற பொழுதோ, நிச்சயமாக விஷ்ணு குலத்தை சார்ந்தவர்களுக்கு மிகுந்த நன்மை பாக்கியங்களையும் தருவார். துலாம் வீடும் ஒரு சுக்கிர பகவானுடைய வீடு, மகாலட்சுமியுடைய வீடு. அவரும் ஒரு விஷ்ணுவை ஒரு தெய்வமாக கொண்டவர்களுக்குரிய வீடாக விளங்குகின்றது. அப்படி இருக்கையிலே நிச்சயமாக அந்த மகாலட்சுமியுடைய அனுகிரகம் முழுமையாக அந்த வீட்டிற்கு கிடைக்கிறது. நீங்களும் நேர்மையானவராக மாறி கண்டிப்பாக சமூகத்திலே ஒரு நல்ல மரியாதையும் அந்தஸ்தையும் பெறப்போகின்றீர்கள். நீங்கள் எண்ணிய காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. உங்கள் வீட்டிலே ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றது. வளர்ந்த பிள்ளைகள் திருமணத்திற்காக காத்திருந்தால், நமது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியவில்லையே, பணம் இல்லையே, நகை இல்லையே, யார் உதவி செய்வார்கள் என்ற ஒரு ஏக்கத்திலே நீங்கள் இருந்தால் இனிமேல் அந்த கவலை வேண்டாம். நிச்சயமாக வருகின்ற நவம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு முன்பாக உதவிகள் கிடைக்கும். அதுவும் வட்டி இல்லாமல் பணங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் சிறுக சிறுக கூட கொடுப்பதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு அருள்பாலிக்கின்றார். அதனால் உங்களுக்கு உதவக்கூடியவர்கள் யார் என்பதை அடையாளம் காட்டுவார். உங்களுக்கு அவர்களிடத்திலே சென்றால் நிச்சயமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்களது பிள்ளைகளுக்கு திருமணங்கள் நடந்து அவர்களும் நல்ல வாழ்க்கையை அமைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை குரு ஏற்படுத்தி தருகிறார். உங்களது இல்லம் மகிழ்ச்சியிலே திளைக்கப் போகின்றது என்பது உறுதியாகிறது. அதே போல நீங்கள் உங்களுக்கு கீழே பிறந்த சகோதர சகோதரிகள் யாராவது பிரச்சனைகளிலே இருந்து வந்தால் அவர்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடிய வகையிலே, அவர்கள் குடும்பமும் மேன்மை அடையக்கூடிய வகையிலே இந்த குரு பெயர்ச்சி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றது. அதையும் நீங்கள் அவர்களிடத்திலே தெரிவிக்கலாம். அதே போல உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டிற்கு குரு பார்வை இருக்கின்றது. அதாவது ஆண்களுக்கு புத்திரஸ்தானம் 5ஆம் வீடு, அங்கே சனியும் ராகுவும் அமர்ந்திருக்கின்றார்கள். பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கு புத்திரஸ்தானம் ஒரு பாவ வீடுதான். அந்த பாவ கிரகம்தான் புத்திரஸ்தான அதிபதியாக வருவார்கள். அப்படி இருக்கையிலே அவர்கள் எப்படி ஒரு நல்ல நேர்மையானவர்களாக வருவார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இருப்பினும் அந்த இடத்திலே அந்த அமர்கின்ற அந்த பாவ கிரகங்கள் பிறப்பிலே பிறவி ஜாதகத்திலே சுப கிரகத்தினுடைய சாரத்தை பெற்றுவிட்டால் அந்த பிள்ளைகள் மேன்மையான ஒரு நிலைக்கு வந்து விடுவார்கள். அதே நேரத்திலே சுப கிரகங்களுடைய பார்வையும் பெற்றுவிட்டால் அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு தடையே ஏதும் இல்லை. அப்படிப்பட்ட பிள்ளைகள் கிராம அதிகாரிகளாக, பல வகையிலே ஒரு நீதிபதிகளாக அல்லது பல நிறுவனங்களை நடத்தக்கூடிய ஒரு திறம்பிக்க மனிதராக மாறிவிடுவார்கள். அரசியலிலே மிகப்பெரிய அளவிலே கோலோச்சக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக வரக்கூடியவர்களாகவும் மாறுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்வு இப்பொழுது நடக்கின்றது. காரணம், உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டிலே புத்திரஸ்தானத்திலே ஆண்களுக்கு சனியும் ராகும் இருந்தாலும் குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்திருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த குருவாலே பார்க்கப்படுகின்றார்கள். அதனால் இந்த பாவ கிரகங்கள், அந்த பாவ வீடு இப்போது சுப வீடாகவும் அந்த கிரகங்கள் சுப கிரகங்களாகவும் மாறக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அதனால் உங்களது பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மிகுந்த ஒரு ஒளிமயமான எதிர்காலத்திற்கான அஸ்திவாரம் இப்பொழுது போடப்பட்டுவிடும். இதுவரை உங்களது பிள்ளைகள் தவறான வழியிலே சென்று ஏதேனும் தவறான நட்புகளோடு கூடி பிரச்சனைகளை ஏற்படுத்தி உங்களுக்கு மன உளைச்சல்களை தந்து வந்தால், வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால், கெட்ட வழியிலே தவறான பழக்கங்களால் உடல் ஆரோக்கியம் குன்றி இருந்தால் இவை அனைத்தும் இப்பொழுது தீரப்போகின்றது. உங்களது பிள்ளைகள் ஆரோக்கியமான நிலைக்கு வரப்போகின்றார்கள். கெட்ட சவகாசங்களை விடுத்து பெரியவருடைய பேச்சை மதித்து, பெற்றோருடைய பேச்சை மதித்து இனிமேல் வாழப்போகின்றார்கள். அதற்கான முதல் படியை அவர்கள் இப்பொழுது எடுத்து வைத்து விட்டால் இனிமேல் எந்த காலத்திலும் எந்த கெட்ட சவகாசங்களும் அவர்களை அண்டவே அண்டாது. இந்த குரு பார்வையே முடிந்துவிட்டாலும் கூட நீ அடுத்து வருகின்ற காலங்களும் நன்மையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இப்பொழுது தூய்மைப்படுத்தப்பட்டு விடுவார்கள். அதனால் இனிமேல் நல்லது மட்டும் அவர்களுக்கு தோன்றும், நல்லதையே செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்வுகள் இப்பொழுது நடக்கப் போகின்றது.
அதே நேரத்திலே திருமணத்திற்காக காத்திருக்கின்ற அந்த இளம் ஆண் பெண்களுக்கெல்லாம் நல்ல வரன்கள் வருவதற்கான வாய்ப்பும் இப்பொழுது இருக்கின்றது. காரணம், அந்த குருவுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது குருவினுடைய தொடர்பு அங்கே போய் செல்வதால் நிச்சயமாக மனம் விரும்பிய பெண்ணையோ மனம் விரும்பிய ஆணையோ அந்த தம்பதிகள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையும் ஒளிமயமானதாக வளரும், வாழும். அதே போல தந்தை வழி உறவுகள், தந்தையார் அல்லது தாயார் உங்களுக்கு இதுவரை ஏதேனும் பிரச்சனைகள் இருந்து வந்தால் அவர்களுக்கு ஒரு சுகமான சூழ்நிலை, உடல் ஆரோக்கியத்திலே நல்ல ஒரு முன்னேற்றம், அல்லது தாய் தந்தையினுடைய சொத்துக்களிலே பிரச்சனை இருந்து வந்தால் அவையெல்லாம் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அது நல்ல முறையிலே உங்களுக்கு கைக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறுக்குடையவன் எதிரி ஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவர் உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மங்களகரமான வீட்டிலே வந்து அமர்ந்து விட்டார். நிச்சயமாக நன்மையை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவரும் இப்பொழுது கட்டப்பட்டுள்ளார். அதனால் அங்கிருந்து ஒன்பதாம் வீட்டிலிருந்து உங்கள் ராசியை பார்க்கின்ற பொழுது மிகுந்த ஒரு சுபகிரகமாக சுகமான சூழ்நிலையிலே உங்களை வைக்கின்ற வகையிலே பார்வை விழுகின்றது. நிச்சயமாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இது வெற்றியை தரக்கூடியதாக அமைந்துவிடும். அதனால் நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சியையும் நீங்கள் நவம்பர் 18ஆம் தேதிக்கு முன்பாக எடுத்து அதை காரியத்திலே நீங்கள் சாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதை உரைக்கின்றேன். அதே நேரத்திலே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலே இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்டி இப்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மனதில் இருந்த கஷ்டங்களெல்லாம் விலகி நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையும் உங்களுக்கு வருகின்றது. புதிய உறவுகள், பெரிய மனிதர்களுடைய ஒரு ஆரோக்கியமான ஆதரவு எல்லாம் உங்களுக்கு கிடைத்து வாழ்க்கையிலே வளம் பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.